வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சீம்பால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் வந்து சீம்பால் வந்து ஒரு அரை லிட்ரு இருக்கும். அதை வந்து வடிகட்டிக்கலாம். அரை லிட்ரு சீம்பாலுக்கு நார்மல் பால் ஒரு கால் லிட்ரு, கால் லிட்ரு கம்மியாக இருந்தாலும் அதுக்கு மிச்சமாக வேண்டாம். நார்மல் பாலுக்கு ஒரு கால் லிட்ரு, அதையும் வடிகட்டிக்கலாம். அதையும் வடிகட்டிக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற அளவுக்கு போட்டுக்காங்க. அப்போ தான் வேவிச்சு எடுக்கக்குள்ளே நல்லா கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து ஒன்றரை கப்பு சர்க்கரை போடுறேன். ஒன்றரை கப்பு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி விடணும். சர்க்கரை போட்டுக்கிட்டு அடுத்தது வந்து சுக்கு கொஞ்சம், மிளகு கொஞ்சம், ஏலக்காய் ஒரு ரெண்டு மூணு மூணையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் இதில் கொட்டிக்கலாம். இதை கொட்டிக்கிட்டு நல்லா கரண்டி போட்டு நல்லா கலக்கி விடணும். நல்லா கலக்கி விட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் கலக்கி விடணும். சர்க்கரை கரையாமல் வைக்கக்கூடாது, நல்லா சர்க்கரை கரையணும். பாருங்கள், இப்படி சர்க்கரை வரும். இதை வந்து நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் கலக்கி விடணும். நல்லா கலக்கி விட்டுட்டே இருந்தோம்னா சர்க்கரை கரைஞ்சிரும். சர்க்கரை க கரைஞ்சி விட்டி டேஸ்ட் பார்த்தோமா நல்லா தித்திப்பாக இருக்கிற மாதிரி சர்க்கரை போட்டுக்காங்க. நல்லா தித்திப்பாக இருக்கிற மாதிரி சர்க்கரை போட்டால் தான் நம்மளுக்கு வந்து சீம்பால் வந்து சாப்பிடக்குள்ள கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்தது அடுப்பு பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அதில் வந்து நம்ம கலக்கி வச்சோம்ல பால், அதை எடுத்து அப்படியே வச்சிடலாம். அப்படியே வச்சுட்டு மூடி போட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விடுங்க. நாலஞ்சு விசில் விட்டு காலையில் வச்சா சாயங்காலம் தான் எடுக்கணும், சாயங்காலம் வச்சா காலையில் தான் எடுக்கணும். சூடாக எடுத்தால் சலசலன்னு தண்ணி விட்டுரும். இப்போ வந்து நான் நைட்டு வைக்கிறேன். இது வந்து காலையில் தான் எடுத்து பார்ப்போம்.
பாருங்கள், இப்போ காலையில் எடுத்தாச்சு. இந்த மாதிரி கீற்று போட்டு எடுத்து தட்டத்தில் கொட்டி எடுத்தோமா சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி காலையில் எடுக்கக்குள்ள இந்த மாதிரி நல்லா கல்லாட்டம் வந்துடும். ரொம்ப நம்ம வந்து ம மற்ற பால் நார்மல் பால் ஊற்றி காய்ச்சக்குள்ள சீம்பால் வந்து நம்மளுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் சீம்பாலாக காய்ச்சினோமா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக சீம்பால் ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.